ஆதரவற்றவராக நிராயுத பாணியாட்டு விஜய் நிற்கிறதாட்டும் இவர் அவருக்கு அடைக்கலம் ஆதரவும் கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றத்தை செட் பண்ணி தன்னுடைய ஆதரவாளர்கள், ஊடகவியலாளர்கள், அவருடைய செயல்பாடுகள் இதன் மூலமாக அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். ஸ்டாலின் சிஎம்மாக இருக்கிறார், எடப்பாடி எதிர்கட்சி தலைவர், அவர் என்டிஏ கூட்டணிக்கு சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கிறார். விஜய் குழப்பத்தின் உச்சியில் தனிச்சு போட்டியா இல்லை எடப்பாடி கூட கூட்டணியா அல்ல தனிச்சு போட்டின்னு சொல்லி எடப்பாடி கூட பேரமா இல்லைன்னா ரிட்டர்ன் பேக்கான்னு தெரியாமல் குழப்பத்தின் உச்சியில் விஜய் இருக்கிறாப்புல. ஸோ இதை டிஸ்ப்ரூவ் பண்ணணும்னா விஜய் வந்து ஒரு 300 கோடி ரூபா செலவழிக்கணும், 214 கேண்டிடேட்டு தயார் பண்ணணும், ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் 1 கோடி ரூபாயாவது அவர் கொடுக்கணும். அப்படி பண்ணினாதான் விஜயால் 214 கேண்டிடேட் போட முடியும். seeman மாதிரி சுத்த வீரரும் கிடையாது, seeman மாதிரி மன வலிமையும் கிடையாது. உண்மைங்க விஜய் ப்ரோ, நீங்கள் seeman மாதிரி சுத்த வீரம் கிடையாது. விஜய் சிஎம் கேண்டிடேட்டாட்டே நிற்க மாட்டார், 214 வாரம் போட முடியாதுங்கிற அடிப்படையில் தான் விஜயை பற்றி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஜனநாயகன் அவருக்கு கடைசி படங்கிறது அவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஹைப்பு. இதை தண்ணியில் தான் எழுதணும்.
Newspicksindia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு raveendranduraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாரதி.
நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்திருக்கு. இந்த கூட்டத்தொடரில் திரு எடப்பாடி அவர்கள் பல விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் முக்கியமான பல விஷயங்களை பேசியிருந்தாலும், குறிப்பாக தவெக அந்த கரூர் சம்பவம் குறித்து அவர் சொல்லும்போது முழுக்க முழுக்க இது அரசு தான் பொறுப்பு இருக்கு, அரசு தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்ததுக்கான காரணம் அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எரிஞ்ச கட்சி எரியாத கட்சின்னு பிளண்டாக தமிழக அரசு குற்றம் சாட்டுறது தான். அது ஆக்சிடெண்ட்டு. தமிழக அரசுக்கு இதில் செந்தில் பாலாஜிக்கு என்ன லாபம் வந்துட போகுது, யாருக்கு என்ன லாபம் வரப்போகுது, இல்லை விஜய்க்கு தான் என்ன லாபம் வந்த போகுது? இது ஒரு விபத்து, அவ்வளோதான். பட் இதை வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எடப்பாடியும் இந்த விபத்தில் விஜயால் இன்காம்பிட்டன்ட், இன்எலிஜிபிள், மண்குதிரைன்னு நான் விஜயை சொன்னேன். அது நிரூபிக்கும் விதமாட்டு விஜயால் தன்னிச்சு 234 போட முடியாதுங்கிறத ஏற்கனவே அது நீர்புத்த நெருப்பாக அப்படி தான் இருந்தது. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதை அண்ணன் அந்த ஒரு பழமொழி மாதிரி எடப்பாடி தனக்கு சாதகமாக தெளிவாக பயன்படுத்துகிறாரு. ஆதரவற்றவராக நிராயுத பாணியாட்டு விஜய் நிற்கிறதாட்டும் இவர் அவருக்கு அடைக்கலம் ஆதரவும் கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றத்தை செட் பண்ணி தன்னுடைய ஆதரவாளர்கள், ஊடகவியலாளர்கள், அவருடைய செயல்பாடுகள் இதன் மூலமாக அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். அதை கிரவுண்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். தவெக தொண்டர்கள் வந்து எங்களுக்கு எடப்பாடி பிடிக்கும், நாங்கள் எடப்பாடி ஆதரிக்கிறோங்கிற மாதிரி பேச வச்சார். அதற்கு தவெக பதிலே சொல்லலை.
ஒரு வேளையில் பதில் சொல்லியிருந்தால் இந்த சட்டசபையில் ப்ரோ டிவிகே ஸ்டாண்டு எடுத்திருக்க மாட்டார். இப்போ ப்ரோ டிவிகே ஸ்டாண்டு சட்டசபையில எடுத்து விஜயால் தனிச்சு நிற்க முடியாதுங்கிற பலகீனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார்.
நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க சொல்றத பார்த்தா அவரோட சைலண்ட் வந்து எடப்பாடியை பெருசா ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கலாமா? ஒன்று. இன்னொன்று, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்த பிறகு கூட நேரடியாக அவர் இன்னும் மக்களை சந்திக்கவே இல்லை, வெளிவரவும் இல்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்பு கூட ஓரளவுக்கு தவெகவுக்கு சாதகம்னு சொல்றாங்க. இதற்கு பின்னும் அவர் அமைதியா இருக்கிறதுக்கும் வெளிவரத்துக்குமான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
கண்டிப்பாக நானே ஒரு 3 இடத்துல சொல்லியிருப்பேன், கிளியர் பண்ணணும். ஒரு தினமலர் பத்திரிகையில் ஒரு சின்ன வதந்தி வந்தாலே அந்த வதந்தியை கூட ஜான் ஆரோக்கியசாமி ஃபீட் பண்ணியிருப்பார், யார் மூலமானு கூட அந்த பேரை கூட என்னால் சொல்ல முடியும். ஃபீட் பண்ணிக்கிட்டு உடனே அதுக்கு மறுப்பு ஒரு அறிக்கையை தலைமை கழகம்னு கொடுத்துக்கிட்டு அதை வச்சு டிபேட்டு கொண்டு போய் பப்ளிசிட்டி தேடக்கூடியவங்க. ஓகே, அதுக்கு தான் அவர் கோடிகளை கொடுக்குறாரு, அதை தான் அவர் செய்கிறாரு. அப்படி செய்யக்கூடிய தரப்பு இவ்வளவுக்குள்ளே எடப்பாடி பண்ணியும் நாங்கள் பிரைமரி போல்ஸு, நாங்கள் சிஎம் கேண்டிடேட்டை தான் நிற்போங்கிறத இன்னும் சொல்லலைன்னா களத்தில் 3 சிஎம் கேண்டிடேட் தான், ஸ்டாலின், எடப்பாடி, நாம் தமிழர் seeman. seeman டிக்ளேராக பண்ணிட்டார், 210 போட போகிறேன், திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊது ஊழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு டிக்ளேர் பண்ணி பாஜகவுக்கு 3% ஓட்டு கூட இங்கே இல்லை, காங்கிரஸுக்கு 2% வாக்கு கூட இல்லை. இந்த 2 கட்சியையும் எடப்பாடியும் ஸ்டாலினும் எம்ஜிஆர் கருணாநிதி ஜெயலலிதா தூக்கி சுமந்தனால தான் தமிழ்நாட்டுக்கு பெரிய அநீதி. அதுக்கெல்லாம் நான் சரி கட்டி தமிழர் உரிமையை காப்பாற்றுவேன்னு அவர் ஒரு இஷ்யூவை சொல்லி தனிச்சு அவர் பண்ணி டிக்ளேர் பண்ணிட்டார். ஸ்டாலின் சிஎம்மாக இருக்கிறார், எடப்பாடி எதிர்கட்சி தலைவர், அவர் என்டிஏ கூட்டணிக்கு சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கிறார். விஜய் குழப்பத்தின் உச்சியில் தனிச்சு போட்டியா இல்லை எடப்பாடி கூட கூட்டணியா, அல்ல தனிச்சு போட்டின்னு சொல்லி எடப்பாடி கூட பேரமா, இல்லைன்னா ரிட்டர்ன் பேக்கான்னு தெரியாமல் குழப்பத்தின் உச்சியில் விஜய் இருக்கிறாப்புல. ஒரு சிலர் சீமானை மட்டம் தட்டுறதுக்கு விஜயை பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் இறுதியில் அவங்க சீமானுக்கு அனுகூல சத்துருக்கள். விஜயை மையமாக வச்சு வரக்கூடிய ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸு, மாற்றம்னு வரக்கூடிய ஓட்டு சீமானுக்கு தான் போய் சேரும். களத்துக்குள்ளே விஜய் வரமாட்டார் மேடம், அதாவது சிஎம் கேண்டிடேட்டாக வரமாட்டார். ஸோ அந்த கலர் ரிப்போர்ட்டெல்லாம் இப்போ வந்து ஒரு லைட் ரீடிங்காகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குமே தவிர நிஜ களத்துக்குள்ளே seeman இருப்பார், விஜய் இருக்க மாட்டார். ஜான் ஆரோக்கியசாமி பெரிய லெவலில் அவரை ப்ரொமோட் பண்ணுறாரு, அதுக்கு ஒரு கோடிகளை கொடுத்துருக்காரு, அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. ஆனால் இது seeing is believing, walking the talk, இந்த ரெண்டுமே அவர்கிட்ட கிடையாது. அந்த பேச்சு இருக்குமே தவிர செயல் இருக்காது. அதைத்தான் சீமானே சொல்லிட்டார், தம்பி நீ ஏட்டு சொரக்கா காகித புலின்னு மாநாடு முடிஞ்சதுமே ரொம்ப துல்லியமாக அடித்து விஜயை கணிச்சு இது பண்ணார்.
ஸோ இதை டிஸ்ப்ரூவ் பண்ணணும்னா விஜய் வந்து ஒரு 300 கோடி ரூபா செலவழிக்கணும், 214 கேண்டிடேட்டு தயார் பண்ணணும், ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் 1 கோடி ரூபாயாவது அவர் கொடுக்கணும். அப்படி பண்ணுனாதான் விஜயால் 214 கேண்டிடேட் போட முடியும். 300 கோடி ரூபா இல்லாமல் 214 போட முடியாது. அது இல்லாமல் விஜய் கேண்டிடேட் போட்டாருன்னா சேலம் தருமபுரி பெல்ட்டெல்லாம், வன்னியர் வெள்ளாள கவுண்டர் பெல்ட்டெல்லாம் எடப்பாடிகிட்ட விலை போயிடுவான் கேண்டிடேட்டு. இப்போவே எடப்பாடி கொடுக்க காசில் போய் அவன் கூட்டத்தில் போய் கொடியை பிடிச்சி விலை போகக்கூடிய ஆட்களாட்டு விஜய் தொடங்கி தொண்டம் வர அந்த லெவலில் ஆகி போனான். அப்போ நீங்கள் அவனெல்லாம் சேஃப்கார்டு பண்ணி 214 போட்டால் தான் விஜயால் நிற்க முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வானதி சீனிவாசன் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள்லாம் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுதான் நடக்க போகுது, அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்ற ஒரு ரேஞ்சுக்கு அவங்க ஒரு பதில் சொல்கிறாங்க. இதில் ADMK பிஜேபி விஜயோட இணைவாரா அப்படிங்கிற கேள்விக்கு இணைவாருன்ற மாதிரியான பதில்களை அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அவர் வரவே மாட்டார் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஒருவேளை இந்த அரசியல் நிகழ்வுகள் நடந்தால் பிஜேபி ஏடிஎம்கேக்கு இது எந்த வகையில் சாதகமாக இருக்கும்?
seeman மாதிரி சுத்த வீரரும் கிடையாது, seeman மாதிரி மன வலிமையும் கிடையாது. உண்மைங்க விஜய் ப்ரோ, நீங்கள் seeman மாதிரி சுத்த வீரம் கிடையாது. உண்மையை சொல்றதுக்கு நான் ஏன் தயங்கணும்? அதனால் அவர் ஒன்றும் தனிச்சு நிற்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு முதுகெலும்பு கிடையாது, ஆளுமை கிடையாது, அதுக்குள்ள கெப்பாசிட்டி கிடையாது, அதுக்குள்ள நேரம் செலவழித்து மக்கள் நல்ல நல்ல அக்கறையோட செயல்படக்குள்ள தன்மையும் கிடையாது. இதுதான் விஜய்க்கு பற்றிய என்னோட கணிப்பு. தப்பாது, கண்டிப்பாக தப்பாது, இதுவரை தப்பல்ல.
இவங்க ரெண்டு பேர் இணையிறது சீமானுக்கு பயனளிக்குமா? எந்த வகையில சீமானுக்கு இது பயனளிக்க போகுது?
கமலஹாசன் தனிச்செண்ணி வந்து கூட்டணி போனதுனால அந்த கமலஹாசனை மையமான வச்சு உருவான வாக்குகள்லாம் சீமானுக்கு லாபமாகி இன்னைக்கு 8.2% seeman எடுத்துட்டாரு. கமலஹாசன் வரும்போது சீமானுக்கு பலம் 1.1 தான். கமலஹாசனை தான் seeman ரஜினிகாந்துக்கு எதிராக தமிழர் அந்த இதுக்குள்ளே போய் அவர் தான் நேரில் போய் எங்கள் அண்ணன்னு போய் பார்த்தார். நீங்கள் தெரியும் உங்களுக்கு. அந்த seeman இன்னைக்கு 8.2க்கு போயிட்டாருன்னா கமலஹாசன் அந்த விஜயகாந்த் மாதிரி ஒரு ஆளுமையோட அந்த அரசியலை கொண்டு போகலை. ஓரளவு தான் அவரால் தாக்கு பிடிச்சி நிற்க முடிஞ்சுது. இது சீமானுக்கு எப்படி அட்வான்டேஜ் ஆச்சோ அதே மாதிரி விஜய மையமாக வச்சு ஒரு மாற்று சக்தின்னு, விஜயே மாற்று சக்தின்னு சொல்லலை, விஜய் விக்கிரவாண்டியில் மாற்று சக்தின்னு சொன்ன சீமானை கத்தி பேசி ஒன்றும் ஆக போவதில்லைன்னு நக்கல் அடித்தார். ஏன்னா விஜய் வந்து ஒரு குரூக்கட் மைண்ட் செட்டோட, ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டோட உதயநிதி ஸ்டாலினை ஒழிக்கணும்னு அரசியலுக்கு வராரு. மாற்ற எதிர்த்து பேசக்கூடிய விஜயே மக்கள் மாற்றுன்னு நினைச்சு ஒரு ஆஸ்பிரேஷன் விஜய் மேல இருந்தது. ஓட்டாகல, அது இமேஜினரி ஓட்டு தான், பட் ஒரு ஆஸ்பிரேஷன் விஜய் மேல இருந்தது. அந்த ஆஸ்பிரேஷன் விஜய் அதுக்கு அன்ஃபிட்டு, not eligible, incompetent, மண் குதிரைன்னு ஆகும்போது சீமானுக்கு வாக்கா மாறும். இதுதான் விஜயை மையமாக வச்சு Seeman ஐ வீழ்த்தலாம்னு நினைக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டேக்கும் பிரியன்களுக்கும் முகத்தில் கரி பூசப்படும்.
நீங்க சொல்றத பார்க்கும்போது இந்த விஷயம் திமுகவுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும்?
திமுக ஸ்டாலின் 45% வாக்கு கண்டிப்பாக எடுப்பார். அவர் தலைமை 48 எடுப்பார் நான் சொன்னேன். 47 எடுத்தார். 35க்கு மேலே ஜெயிப்பாருன்னு சொன்னேன். 39 ஜெயித்துட்டாங்க. இப்போ அவங்க 48% வாக்கு எடுப்பாருன்னு சொன்ன இடத்துல 47 வந்தாங்களோ அதுலேருந்து கொஞ்சம் குறைஞ்சி 45க்கு குறைய மாட்டாங்க. மேலும் திமுக அணியில் ஓபிஎஸ் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 100% வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் திராவிட இயக்க மூத்த தலைவர், அந்த அடிப்படையில் அவர் வந்து எடப்பாடி அவர் ஏற்றுக்க முடியாது. அவர் நீக்கப்பட்டனால 13% வாக்கு எடப்பாடி அடி வாங்கினார். பட் ஓபிஎஸ்ஸால் கம்யூனல் ஓட்டும் கொஞ்சம் ஓட்டும் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஸ்டாலின் ஒரு மூத்த தலைவராக திராவிட இயக்கங்கிறதுல ஓபிஎஸ் எதிர்பார்க்காரு. டிடிவி ஸ்டாலின் கூட கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் சிஎம் கேண்டிடேட் அனுப்பாருன்னு டிடிவி எதிர்பார்த்தார்.
திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண டிடிவி இப்ப திமுகவோட இணைவாருன்னு சொல்றீங்களா? அது எப்படி சார் சாத்தியம்?
சில அதெல்லாம் சகஜம்தான். லாலுவும் நிதிஷும் சேர இல்லையா, அது நடக்கக்கூடியதான் அரசியலில். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த அரசியல். இது டிடிவி dmk ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார். விஜய் முதல்வர் வேட்பாளராக நின்னா விஜய் பக்கம் நிற்கலான்னு டிடிவி எதிர்பார்த்தார். விஜய் எடப்பாடி கூட போயிடுவாருங்கிற இதோ விஜயை வந்து ஒரு நண்பகத்தன்மையற்ற ஒரு அரசியல்வாதியாட்டு டிடிவி பார்க்குறாரு. ஸோ அவருக்கு எதிரி எடப்பாடி, எடப்பாடி கூட விஜய் சேருவாருன்னு ஒரு கணக்கு இருக்குது. கரூர் விஷயத்தை மையமாக வச்சு dmk ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார். தேமுதிக dmk ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. டாக்டர் ஐயா dmk ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
பிஎம்கேல தான் 2 ஸ்டாண்ட் இருக்கே சார். அன்புமணி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, டாக்டர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. முதல்ல இவங்க 2 பேர் இணைவாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கும்போது இவங்க என்ன நிலைப்பாட்டை எடுக்க போறாங்க, யாரோடு போக போறாங்க?
கண்டிப்பாக இணைய மாட்டாங்க. அன்புமணியை பொறுத்தளவில் சகாதேவ மாதிரி எனக்கு தரதா சொன்ன ராஜ்யசபா சீட்டை தான் அன்புமணிக்கு டாக்டர் ஐயா கொடுத்தார். இதில் அன்புமணிக்கு ஃபால்ட் ஒன்றும் இல்லை. மகன் மேலோட பாசத்தில் கட்சியை காப்பாற்றின என்ன ராமதாஸ் தான் இது பண்ணார். பட் அவரால் தான் நம்ம தமிழக மக்கள் மத்தியில் நம்ம அறிவு திறமை செயல்பட்டது. அதுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ சகாதேவ மாதிரி நான் சொல்கிறேன், அன்புமணி 10.5 மையமாக வச்சு களத்துக்குள்ளே நின்னாதான் அவர் சாதிக்க முடியும். அவர் 10.5 மையமாக வச்சு களத்துக்குள்ளே நிற்கும்போது எடப்பாடிக்கு விஜய் வேணுமா?
எவ்வளோ நாள் இந்த பாலிடிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த கம்யூனிட்டி அதை ப்ரைடாக நினைக்கிறது வரை ஒர்க் அவுட் ஆகும். மற்ற கம்யூனிட்டி சொல்கிறத வச்சு அதில் ஒன்றுமே இல்லை. அந்த கம்யூனிட்டி சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி 17% இருக்கதா 1931 சென்சஸ் சொல்லுது. 13% அம்பாசங்கர் கமிஷன் அறிக்கை சொல்கிறாங்க. அவங்க தெளிவாக இதில் சாலிடாக கன்சால்டேட் ஆயிட்டாங்கன்னா எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டு அன்புமணி கையில் போயிடும். ஸோ எடப்பாடிக்கு விஜய் அன்புமணியில் யார் முக்கியமானவர்னா எடப்பாடிக்கு தெரியும் அன்புமணி தான் முக்கியமானவர்னு. ஆனால் வெளிக்காட்ட மாட்டார். அந்த டைம் வரும்போது தான் அன்புமணிக்கு முக்கியத்துவம் தெரியும். அப்போ அன்புமணி இப்போவே விஜய் மாதிரி ஒரு தனிச்சு நிற்க முடியாதவர்னு சோர்ந்துடக்கூடாது. 10.5 மையமாக வச்சு நான் நிற்பேன், எடப்பாடியிலே நானே நிற்பேன், அல்லது சௌமியா அன்புமணி எடப்பாடியில் 10.5 வச்சு நிற்பாங்கன்னா எடப்பாடி பதறிடுவார். எடப்பாடி அன்புமணிக்கு கேட்குற சீட்டை கொடுப்பார். இது அன்புமணியோட ஒரு வாய்ப்பு.
ஸ்ட்ராட்டஜி.
நான் அவர் இன்னும் அதை தெளிவாக எடுக்கல, எடுத்தால் அவருக்கு சிறப்புன்னு சகாதேவ மாதிரி நான் சொல்கிறேன். எனக்கு பல பல கடந்த கால வரலாற்றையும் சொல்லி தான் இதை நான் அன்புமணிக்காக சொல்கிறேன். ராமதாஸை பொறுத்தளவில் அவர் அன்புமணியை மீறிக்கிட்டு எடப்பாடி கூட கூட்டணி போயிட்டார்னு வைங்க ஒரு வேளையில். அப்போ அன்புமணி ஆன்டி dmk கடுமையாக பண்ணி அதுக்கு பிறகு சிக்கிக்கிடுவார். இப்போ அன்புமணி செய்ய வேண்டியது ப்ரோ 10.5க்கு போகணும். ஸோ நாம் 10.5 அடைஞ்சு நாம் ஒரு பலமிக்க சமூகங்கிறத நிரூபிக்கணும். நம்ம ஒன்றா திரள மூலமாக தான் நிரூபிக்க முடியும்னு சொன்னால் எடப்பாடி ரேட்டில்ட் ஆயிடுவார், பதறிடுவார். ஸோ அன்புமணிக்கு வந்து எடப்பாடியை பதற வைக்கிறதுல தான் அன்புமணி சாதிக்க முடியும். இப்போ விஜய் விஷயத்தில் விஜய் பதறிட்டாப்புல, எடப்பாடி அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டாப்புல. இப்போ நான் என்ன இதில் சொல்கிறேன்னா, கலைஞருக்கு பிறகு திமுக வைகோ கையில் போயிடும், வைகோ கையில் போயிடும்னு மக்கள் மத்தியில் மிக பரவலாக இருந்தது. திமுகவுக்குள்ளே இருந்த பெரிய அறிவாளிகள், பத்திரிகையாளர்கள் எல்லார் மத்தியிலுமே கலைஞருக்கு பிறகு திமுக ஸ்டாலின் கையில் இவர் வைகோ கையில் போயிருன்னு கருத்து இருந்தது. அப்போ நான் தான் எல்லாத்திலும் சொன்னேன், யோ கலைஞருக்கு பிறகு திமுக வீரபாண்டி ஆறுமுகம் கையில் போகும் அல்லது ஸ்டாலின் கையில் போகும். திமுகவுக்குள்ளே இருக்க ஒருத்தர் கையில் தான் போகும், திமுக விட்டு வெளியே வந்த ஒருத்தர் கைக்குள்ளே போகாது. களத்துக்குள்ள கலைஞருக்கு பிறகு திமுகவுக்குள்ள ஸ்டாலின் இருப்பார், வீரபாண்டி ஆறுமுகம் இருப்பார். இப்படித்தான் அந்த பொசிஷன் இருக்குமே தவிர இன்னொரு டீமாக போன வைகோ உள்ளுக்குள்ளே எப்படி சக்சஷனில் வர முடியும்? அப்போ இது கூட தெரியாமல் மக்கள் மத்தியில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதே தன்மையில தான் விஜய் சிஎம் கேண்டிடேட்டாட்டே நிற்க மாட்டார், 214 வாரம் போட முடியாதுங்கிற அடிப்படையில் தான் விஜயை பற்றி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது கற்பனை அரசியல். கள அரசியலில் seeman நிற்கிறாரு. ஸோ இந்த கற்பனை அரசியலில் உருவாகக்கூடிய ஓட்டு கள அரசியலில் 214 துணிஞ்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு தான் நாளைக்கு வருங்கிறதான் நான் தொடர்ந்து வற்புறுத்திட்டு இருக்கேன்.
பிஜேபியோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? போன தேர்தலில் மோடியோட ஃபோட்டோவை முன்னிறுத்தி தேர்தலில் ஓட்டு கேட்கறதுக்கே வந்து பிஜேபி தயங்குனாங்க. அந்த நிலையில இப்போ இவங்களோட நிலைப்பாடு, இவங்களோட மூவ் எப்படி போக போகுது?
இவங்க வானதி சீனிவாசன் ரொம்ப பேசுகிறாங்க, பிக் மவுத்துடாக பேசுகிறாங்க. தமிழிசை பேசுகிறதே வழக்கம், சேட்டர் பாக்ஸாக பேசுகிறதே வழக்கம். சகோதரி மாறு மதிப்பு உண்டு, பட் சில விஷயங்களை சொன்னால் தான் அந்த சகோதரிகளுக்கும் அது தெரியும். பொன்னார் அதிகம் பேச மாட்டார்.
ப்ரொஃபஸர் சீனிவாசன், ஹெச் ராஜா, இவ்வளோ பேர் இருந்தும் ஏன் உங்களால் ஈரோடு கிழக்கில் நிற்க முடியல? ஏங்க நிற்க முடியல? தெம்பு இல்லை, திராணி இல்லை, கழிவு இல்லை, வக்கு இல்லை, வகை இல்லை. நான் தலைமைக்கு அதை சொல்லிட்டேன், இவங்கெல்லாம் வேஸ்ட் பார்ட்டிஸு, ஈரோடு கிழக்கிலே நிற்கலைன்னா என்ன அர்த்தம்னு தான் மோடி, அமித்ஷா, நட்டா, சந்தோஷுக்கே நான் ரிப்போர்ட்டு கொடுத்தேன். அப்போ நீங்கள் விக்கிரவாண்டியில் பாமகவை நம்பி நின்னீங்க. அன்புமணியும் அண்ணாமலையும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுகவை விமர்சனம் பண்ணி மாம்பழத்தை தூக்கிட்டு போனீங்க. 29% வாக்கு எடுத்தீங்க. ஸ்டாலின் வந்த பிறகு இது தனியாக இடத்தில் நடக்கும்போது 29% ஒரு சூப்பர் ஓட்டு. அந்த ஓட்டை நீங்கள் எடுத்து சாதிச்சிங்க. உங்களால் ஏன் ஈரோடு கிழக்கில் நிற்க முடியல? வானதி அம்மாவால் ஏன் நிற்க முடியல? தமிழிசை அம்மாவால் ஏன் நிற்க முடியுங்க? யாரை ஏமாத்துறீங்க? சீமாங்கிட்ட உங்கள் லீடர்ஷிப்பை கொடுத்துட்டீங்க, ஓடிட்டீங்க களத்தை விட்டு. ஆர்கே நகரில் நீங்கள் உங்களுக்குள்ள பொறாமையில் தமிழிசையை காலி பண்ணுன்னு நோட்டாவுக்கு கீழே போனால தான் தமிழ் தேசியம் எழும்பிச்சு. நீங்கள் கங்கை மரணியோ ஒரு நல்ல கேண்டிடேட்டை விட்டு தமிழ் தேசியத்தோட அதிக ஓட்டு எடுத்திருக்கணும் ஆர்கே நகரில். நீங்கள் ராமதாஸை நம்பி விக்கிரவாண்டியில் நின்னீங்க, உங்களால் ஈரோடு கிழக்கில் நிற்க முடியல. இதுதானங்க உண்மை. நடந்த விஷயத்தில் அறிவு நாணயமற்ற அரசியல் விமர்சகர்கள் இதை பேச மாட்டாங்க. நான் உண்மை தெளிவாக பேசுகிறேன். நீங்கள் எடப்பாடியை முன்னிறுத்தினதை திராவிட இயக்கத்தை பிடிக்காம ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அண்ணாமலை சொல்லி எடுத்த வாக்குங்கிறனால இந்த வாக்காளர்கள் seeman ஆதரிக்க வாய்ப்பு இருக்குது. நான் சீமானுக்கு 17% வாக்கு வரும்னு சும்மா கண்ணை மூடிட்டு சொல்லலை. எடப்பாடி என்டிஏ ஈரோடு கிழக்கில் காலி ஆயிட்டு, குற்றியூரும் கொலையும் ஆயிட்டு, நிற்கிறதுக்கு வழி இல்லாமல் போயிட்டு அந்த இடத்துல seeman லீடர் ஆகிறாரு அந்த 18% வாக்காளர்களுக்கும். அதே வழியில் நான் இந்த 4% வன்னியர் வாக்காளர்களை சேர்க்கல, அவங்க போல்டா நின்னாங்க, களத்துக்குள்ள ஸ்டாலினை எதிர்கொண்டாங்க, 29% வாக்கெடுத்தாங்க. நீங்கள் வன்னியரை நம்பி களத்துக்குள்ள நின்ன உங்களுக்கு ஈரோடு கிழக்குல யாருமே இல்லையே. அப்போ மக்களுக்கு இது தெரியும். இந்த அடிப்படையில் தான் seeman கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தி 8.2க்கு வந்தார். இன்னைக்கு கமலஹாசனும் தினகரனும் என்ன நிலையில இருப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஈரோடு கிழக்குல நிற்காததிலே என்டிஏ பலகீனப்பட்டிருக்குது, பாஜக பலகீனப்பட்டிருக்குது. இதை நீங்கள் முழு பூசணிக்காய் சோத்துல கொண்டு தமிழிசையும் மறைக்க முடியாது, வானதியும் மறைக்க முடியாது, கச்ராஜாவும் மறைக்க முடியாது. பலகீனப்பட்டு நிற்கிறீங்க. அந்த லீடர்ஷிப்பை seeman எடுத்திருக்கிறாரு. நான் கண்ணை மூடிட்டு சீமானுக்கு 17% சொல்லலை.
நீங்க சொல்றத பார்த்தா ஈரோடு கிழக்குல அன்னைக்கு நடந்த எலெக்ஷன்ல என்ன நடந்ததோ அதுதான் வந்து வரக்கூடிய தேர்தல்லையும் தமிழ்நாட்டுல நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க, சரியா?
ஈரோடு கிழக்க விட்டு எடப்பாடி ஓடுனது நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியில் அவருக்கு பலகீனம். பாஜக ஓடுனது 18% என்டிஏ ஓட்டர்ஸ் மத்தியில் பலகீனம். விஜய் வராதது அவர் ஒரு அரசியல் வியாபாரி என்ற அந்த கணிப்பை 26 உறுதி செய்யும்.
அப்ப இந்த களத்துல யார் முந்த போறாங்க?
திமுக தான் தெளிவாக முந்துவாங்க, 45% வாக்குக்கு மேலே எடுப்பாங்க. தெளிவாக 57-62 காமராஜ் பொசிஷனில் ஸ்டாலின் இருக்கிறாரு. ஸ்டாலின் கலைஞர் மாதிரி அரசியல் பண்ணலை, மக்கள் திலகம் எம்ஜிஆர் மாதிரி யாரையும் பகைக்காமல் அரசியல் பண்ணுறாரு. விஜயை கூட பிரியங்கா காந்தியை மோடி ட்ரீட் பண்ண மாதிரி ரொம்ப சிம்பிளாக, தம்பி எனக்கு எதிரி எடப்பாடி தான்பா, நீ எனக்கு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி தான்னு ரொம்ப சிம்பிளாக ட்ரீட் பண்ணிட்டு போயிட்டார.
முதலமைச்சர் ஸ்டாலினோட இந்த அணுகுமுறை வந்து வேற மாதிரி இருக்கு. ரொம்ப நிதானமா இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர் கையாளுறதா நான் புரிஞ்சுக்கிறேன். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நிதானமாக தெளிவாக போகிறாரு. அவரோட அனுபவத்தை காட்டுது இது. கலைஞர் மாதிரி முந்திரி கொட்டத்தனமாக டக்குன்னு போய் பேசி அப்படியே போட்டு, எங்க 62 அண்ணாவே தோக்கும்போது கலைஞர் தான் ஜெயித்தாருங்கனும் எமர்ஜென்சி ஜெயித்த மாவீரர் கலைஞர்னு சொல்லக்கூடிய நான் தான் இதை சொல்கிறேன். என் மனசில் பட்ட உண்மையை சொல்கிறேங்க. அவரை ஏன் அளவுக்கு அவரோட எமர்ஜென்சி எதிர்ப்பை சிலாயிச்சு பேசணும் எவனும் இருக்க மாட்டான். அந்த மாதிரி ஸ்டாலின் இல்லாமல் நிதானமாக ஒரு தன்னோட அனுபவத்தின் அடிப்படையிலிருந்து கலைஞர் தவறுலேருந்து, காமராஜ் தவறுலேருந்து, எம்ஜிஆர் தவறுகளிலிருந்து, ஜெயலலிதா தவறுலேருந்து பாடம் படித்து எக்ஸ்பீரியன்ஸ்டாக பண்ணுறாரு. விஜய் அவர் டீல் பண்ண விதமே ரொம்ப பிரமாதம். விஜய் வந்து ஒரு காகித புலி மாதிரி உரு உருன்னு உரும போகுது. தம்பி நீ காகித புலி தான், பலம் நிரூபிக்காதவன் தான், நீ உண்மையிலே பலம் நிரூபிப்பேன்னா எனக்கு லாபம் தான், எடப்பாடியை தான் நீ பலவீனப்படுத்துவ. ஆனால் ஒன்றை நான் ஏதாவது ஹராஸ் பண்ணி நீ அதை ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணி அதை எடப்பாடிக்கு நீ டிரான்ஸ்ஃபர் பண்ணிடக்கூடாது. அப்போ எடப்பாடி தான் எனக்கு எதிரி. ஒன்றை நான் ஒரு ஏதாவது உனக்கு தொல்லை கொடுக்கறது மூலமாக அதில் எடப்பாடிக்கு 4 ஓட்டு கூடக்கூடாது. நீ தனியாக நின்னா எனக்கு லாபம் தான், அது நிற்க மாட்டேன் நீ. அப்போ உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ உன்னை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
நீங்க சொல்றத பார்த்தா விஜய் நேரடியா கேண்டிடேட்டா நிக்க மாட்டாருன்னு சொல்றீங்க. அவர் 200 தொகுதிகளையும் வேட்பாளர் போட மாட்டாருன்னுலாம் சொல்றீங்க. இதுக்காக தானே சார் அவர் ஃபீல்டுக்கு வந்தாரு. ஒண்ணு. அப்படி நீங்க சொல்ற மாதிரி அவர் நிக்கல அப்படின்னா அப்ப அவரோட படத்தோட ஸ்டேட்டஸ் தான் என்ன? நிஜமாவே ஜனநாயகம் படத்தோட அவரோட சினிமா கரியர் அவர் முடிச்சிருவாரா இல்ல கண்டினியூ பண்ணுவாரா?
ஜனநாயகன் அவருக்கு கடைசி படங்கிறது அவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஹைப்பு. இதை தண்ணியில் தான் எழுதணும். ஜனநாயகம் ரிலீஸ் ஆகி ஒரு 5-6 வருஷம் பேசாமல் இருந்தாருன்னா அந்த 6 வருஷத்துக்கு பிறகு தான் இது கடைசி படம் நம்ம பண்ண முடியும். ஏன்னா அப்போ அவருக்கு 60 வயசு நெருங்கியிருப்பார். அதுக்கு மேலே அவரெல்லாம் ஹீரோவாக ஏற்றுக்க மாட்டாங்க மக்கள். அப்போ இது கடைசி படம்னு சொல்லலாம். இது கடைசி படம்னு சொல்லிக்கிட்டு படம் ரிலீஸ் ஆகி முடிஞ்சதுமே அடுத்த படத்தை அவர் புக் பண்ணிட்டாருன்னா அவர் என்ன தூக்கில் போட்ட போகிறீங்களா?
மக்கள் கிட்ட அப்படி சொல்லி தானே சார் வராரு.
அதாங்க, அடுத்த படம் புக் பண்ணிட்டா என்ன ஆயிரப்போகுது? அதனால் இது கடைசி படமாக இருக்க வேண்டிய அவசியம் ஒன்றுமே இல்லை. இதை விட்டுட்டு தான் அவர் கடுமையாக உழைக்கிறாரு. அரசியல் இன்னும் இல்லை, அரசியலுக்கே கொஞ்சம் தான் உழைக்கிறாரு. அதுக்கு இது ஒரு கடைசி படமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போவே ஷூட்டிங் போயிட்டு அரசியலும் பார்த்த மாதிரி அதே தன்மையில் அவர் பார்த்துக்கலாம். இந்த படத்தில் அவருக்கு சிக்கல் என்னென்னா பிள்ளையார் பிடிக்க குரங்கா போயிட்டு
எந்த விஷயத்துல சொல்றீங்க?
அவர் இது கடைசி படம்னு ஒரு ஹைப்பை கொடுத்து நமக்கு எதிராக எவனும் களத்துக்குள்ளே வரமாட்டான்னு நினச்சி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணார். பொங்கல் ரிலீஸுக்கு 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாரு. 9, 10, 11, 12, 13 5 நாள் வேறு படம் இல்லை.
இப்போ 5 நாள் தான் விஜய் படத்துக்கே வசூல், எந்த படத்துக்குமே வசூல். 4 நாள் தான் படத்துக்கு வசூல். அந்த ஹாலிடேயோட சேர்த்து ஒரு 6 நாள் தான் வசூல். மற்றபடி ஏதோ வீக் டேஸில் ஏதோ கொஞ்சம் தேட்டரில் கரண்ட் பில்லுக்கு தான் படம் ஓடும். எந்த நடிகர் படம்னாலும் ஏதோ கொஞ்சம் இருக்கும். அந்த ஹாலிடேஸ் வசூலை தான் அள்ளி குவிக்கிறது. அன்றைக்கி 30 தேட்டர் எம்ஜிஆர் படம், 35 தேட்டர் எம்ஜிஆர் படம், 30 தேட்டர் சிவாஜி படம்னு போட்ட காலம் போய் இன்றைக்கி வந்து அதோட 10 மடங்கு இல்லை, 30 மடங்கு தேட்டர் படம் போடுறாங்க. அன்னைக்கு 30 மடங்கு போடுறாங்கன்னா அன்றைக்கி 30 நாள் ஓடுனா இன்றைக்கி ஒரு நாள் ஓடுனா போதும். ஆமாம், இன்றைக்கி 5 நாள் ஓடுனா 150 நாள் ஓடுனதுக்கு சமம். இதே புள்ளிக்குள்ளே நான் 2 என்னோடய அரசியல் விஷயங்களை மையமாக வச்சு சொல்கிறேன். விஜய் லாக் ஆகிட்டார், மாட்டிக்கிட்டார்.
தமிழகத்துல ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வரப்போகுது, தமிழக மக்கள் வேறொரு அரசியலை நோக்கி நகர போறாங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பொதுமக்கள் கிட்ட ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டு இருக்க இந்த நிலையில நீங்க வந்து அவரோட சைலண்டே வேற மாதிரி சொல்றீங்களே.
அது நிறுத்த போகிறதில்ல மேடம். அரசியலில் அவர் 210 நாள் போட்டுக்கிட மாட்டார். இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன்ட், மண்குதிரை. நான் சொல்றது கரெக்டாகும், மற்றவன் முகத்தில் கறியை பூசிக்குவான். நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். அது பாண்டியனாலும் சரி பிரியனாலும் சரி. பட் பாண்டியனுக்கு விரும்பலை, அவரை விட்டுருங்க. அது நின்றுட மாட்டாருங்கிறதுல நான் தெளிவாக இருக்கிறேன். இப்போ சினிமா இதில் வந்து 5 நாளுங்கிறது வந்து 150 நாளைக்கு சமம். இதை நான் 2 எக்ஸாம்பிளோட சொல்கிறேன்.
நீங்க எல்லாத்தையும் வியாபாரத்தோட மட்டுமே கம்பேர் பண்றீங்களே சார்.
இதில் வியாபாரம் தானம்மா நடக்குது.
நான் மாற்று அரசியலை கொண்டு வர போறேன், ஊழலை ஒழிக்க போறேன், மக்களை காப்பாத்த போறேன் அப்படின்னு சொன்னவரை நீங்க என்ன சொல்றீங்கன்னா வியாபார நோக்கத்தோட வந்தது அப்படின்னு சொல்றீங்களே, இது முன்னுக்கு பின் முரணா இல்லையா?
aiadmk ஊழலை எங்கெங்கே பேசியிருக்காரு அவர்? எங்கெங்கே கொடநாடு கொலையை பற்றி பேசியிருக்கிறாரு? தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி எங்கெங்கே பேசியிருக்காரு? இலவசத்துக்கு எதிராக எங்கெங்கே பேசியிருக்கிறாரு? இதெல்லாம் seeman தான் பேசுகிறாரு. சீமானை கில்லிங்கன்னு சைலன்ஸ் பண்ணுவீங்க. உங்களெல்லாம் மீறி தான், தினத்தந்தியை மீறி தான் 8% வந்திருக்கிறாரு. ஸோ நான் இப்போ பேசுகிறது இந்த சினிமா இதில் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வீகத்துக்கிட்ட சினிமா எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ளே விஜய் மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாமல் ஜனநாயகத்தில் திக்கி திணறாரு. நான் 2 எக்ஸாம்பிளோட சொல்லிடுறேன். அண்ணன் ரஜினிகாந்த் நடித்த உழைப்பாளி வாசு படம், விஜயா ப்ரொடக்ஷன்ஸ், எங்கள் வீட்டு பிள்ளை, அந்த கம்பெனி பெருசாக வந்தது. மார்க்கெட் நல்லா ரஜினிக்கு சூப்பர் உச்சத்தில் இருந்த அந்த காலகட்டம். அதில் இப்பவும் நல்லா தான் இருக்கார், அவர் தான் சூப்பர் ஸ்டாரு. இது உழைப்பாளி சுமார் ரிசல்ட்டு தான். ஆனால் போட்டிக்கு படமே இல்லை. 5 வாரம் நல்லா போயிட்டு 6வது வாரம் ஜென்டில்மேன் வருது. உசிலம்பட்டி பெண்குட்டி முத்து பேச்சு ஏஆர் ரகுமான் மியூசிக்கு படம் பயங்கர ஒரு டட்டாக்க உசில உசிலன்னு தெருவங்கும் அதே குரல்.
ஹிட்டு.
படம் மக்கள் மத்தியில் பெரிய ஹிட்டு. உழைப்பாளி படுத்துட்டு 5வது வாரம் வந்து ஜென்டில்மேன் ஹிட் ஆகலைன்னா 10 வாரம் வரை உழைப்பாளி தான் நம்பர் 1.
ஓகே.
ரஜினியோட பெரிய எஜமான் பாச்சா மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு உழைப்பாளி போயிருக்கும். 35 நாள் ஓடுனதும் ஜென்டில்மேன் வந்து ஏறி போகவும் உழைப்பாளியோட வசூல் 5வது வாரத்தோட ஸ்டாப் ஆயிட்டு.
ஓகே.
அதே மாதிரி பாபா ராமதாஸ் அடித்தார், ஃபெயிலியர்னாரு. எல்லா உலகம் இந்தியா ஃபுல்லாகவே ஃபெயிலியர் தான், சுமார் தான். ஆனால் ரஜினி படங்கிறனால போயிட்டே இருந்தது. 3வது வாரமும் நல்லா தான் போச்சு. ஃபெயிலியர் போயிடலனாலும் தேட்டரில் கூட்டம் இருந்து 3வது வாரமும்.
ம்.
4வது வாரம் ரன் வந்து தேரடி வீதியில்
தேவர்.
எங்கேயோ தூக்கி போயிட்டு புதிய ஹீரோ மாதவன், அது பெரிய பரபரப்பாயிட்டு பாபா விழுந்துட்டு. இப்போ கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமுக்கு 6 நாள் தான் ஆடியன்ஸ்.
ம்.
இப்போ ஜனநாயகனுக்கு 5 நாள் ஆப்போசிஷன் இல்லாத ஆடியன்ஸு வந்துடுது. அப்போ விஜய் ஆடியன்ஸில் 80% பார்த்துருவான் படம்.
ம்.
எப்படி இருந்தாலும் விஜய்க்கு ஆடியன்ஸில் 80% பார்த்துருவான். அப்போ நீங்கள் அன்னைக்கு 5 வாரம் த்துக்கு பிறகு உழைப்பாளிக்கு ஜென்டில்மேன் ஆப்போசிஷன் வருதுன்னா, இன்னைக்கு 5 நாளுக்கு பிறகு ஜனநாயகனுக்கு பராசக்தி சுதா கொங்காரா ப்ளஸ்ஸு சிவகார்த்திகேயன் ஆப்போசிஷன், பெரிய ஆப்போசிஷன். ஏன்னா இதுக்குள்ள 80% ஆடியன்ஸ் பார்த்துருப்பான். அது ஃப்ரெஷ்ஷாக வரான், புது படமாக வரான், செகண்ட் வீக் படம் மாதிரி வரான். 5 நாள் 7 நாள் போனால் 8வது நாள் செகண்ட் வீக். இங்கே 5 நாள் போய் 6வது நாள் அவன் செகண்ட் வீக்காக வரான். பொங்கலுக்கு வரான். அவனுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அமரனில் பெரிய ஹிட்டு கொடுத்தவன், இது அடுத்தால ஒரு பிரேக் ஈவன் படத்தை கொடுத்தவன், அவனுக்குன்னு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இளங்கன்று கொலை தள்ளிய வாழைங்கிறதுல இளங்கன்றுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. சுதா கொங்காரா டைரக்டர் ஷைன் பண்ணிட்டாங்கன்னா அந்த படம் தான் இவன் 6வது நாள் ஓடி முடிஞ்சு பலகீனமாகி ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய பராசக்தியை 6வது நாள் ஜனநாயகன் இது பண்ணுது, திணறி போகும். சினிமா நாலேஜி ரொம்ப தெளிவாக தெரிஞ்சவர் உதயநிதி ஸ்டாலின். விஜய்க்கும் தெரியும், விஜய் தெரியாமல் இந்த பொசிஷனுக்கு ஒருத்தர் வர முடியாது. அப்போ அவருக்கும் இந்த நாலேஜ் பக்கா தெரியும். ஐயோ நம்ம 5 நாள் ஓட விட்டு நம்ம ஆடியன்ஸில் 80% ஆடியன்ஸை நம்ம பார்த்தோம், பிறகு அவன் ஃப்ரெஷ்ஷாக சுதா கொங்காரா ப்ளஸ் சிவகார்த்திகேயன்னு பொங்கலுக்கு ஹாலிடேக்கு புது படமாக 2வது வார படமாக அதை கொண்டு நிறுத்துறான், மாட்டிக்கிட்டோமே. இதில் நம்ம சுதா கொங்காரா ஷைன் பண்ணுனா அந்த பொங்கல் முடிஞ்சு அடுத்த நாள் பராசக்திக்கு தேட்டரில் ஆடியன்ஸ் இருப்பான், இது 10 நாள் ஆயிரும், இதுக்கு தேட்டரில் ஆடியன்ஸ் இருக்க மாட்டானே. அந்த சிக்கல் இப்போ விஜய்க்கு வந்துட்டு சிவகார்த்திகேயன் கடவுள் அருளால் விஜயை தட்டி தூக்கி போடக்கூடிய சூழல் சிவகார்த்திகேயனுக்கு கிடைக்குது. இதே விஜய் பீஸ்ட் படத்தை உதயநிதி ஸ்டாலின் ஆதரவில் தான் பிரேக் ஈவனாக மாற்றினார். கேஜிஎஃப்க்கு பெரிய தேட்டர் கொடுக்காம பீஸ்டை பெரிய தேட்டரில் வச்சிருந்தது யார்? உதயநிதி ஸ்டாலின். இதே உதயநிதி ஸ்டாலின் லியோ படம் ரிலீஸுக்கு முன்னாடி தெளிவாக சொன்னார், படம் சூப்பர், விஜய் அண்ணா super, Lokesh Kanagaraj LCU super, art director super, stunt சூப்பர்னு படத்தை வந்து பெருசாக அதை ப்ரொஜெக்ட் பண்ணார். ஸோ அந்த ரெண்டு படத்துக்கும் உதயநிதி ஸ்டாலின் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. வாரிசு துணிவு அதுலேயும் உதயநிதி ஸ்டாலின் நியாயமாக தான் நடந்தார். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவ்வளோ பண்ணவர், அவன் நியாயமாக நடந்தான். நீ அநியாயமாக அவனை ஆளை விட்டு கூலிக்கு ஆளை வச்சு அவனை அசிங்கப்படுத்தின, கேவலப்படுத்தின, இது அவதூறு பரப்புன. இப்போ தெளிவாக வந்து லாக் பண்ணிட்டான். எப்படி மிஞ்சி போகிறாங்கிறது சிக்கல். நார்மல் கோர்ஸில் விஜய்க்கு ஆடியன்ஸ் வலிமையை பார்க்கும்போது பராசக்தி இவர் டயர்டாகி வரும்போது அவர் ஃப்ரெஷ்ஷாக வந்து அடிக்கும்போது சிக்கிக்கிடுவார். சுதா கொங்காரா ஷைன் பண்ணால் கேட்கவே வேண்டாம், பிச்சுக்கும். இதுதான் நிலைமை. இந்த நிலைமையிலையும் இயற்கை நீதிப்படி அவன் எவ்வளவு நல்லது பண்ணான் உதயநிதி ஸ்டாலின். அப்போ நீங்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக வன்மமாக காழ்ப்புணர்ச்சியாக உங்களுக்கு பீஸ்டில் நன்மை செய்ததுக்கு, லியோவை தூக்கி விட்டதுக்கு, இது நியாயமான ஒரு பிஸ்னஸ் மேனாட்டு இது துணிவு வாரிசில் நடந்துக்கிட்டதுக்கு, கோட் படத்துக்கு எதுவுமே பண்ணாதவரை வன்மம் காழ்ப்புணர்ச்சியில் 4 கூலிக்கு ஆள் பிடிச்சி பேசி எழுதி பண்ணீங்க. இயற்கை நீதிப்படி க்ளீனாக உதயநிதி ஸ்டாலின் தன்னோட அறிவு ஆற்றல், சிவகார்த்திகேயனுக்கு மார்க்கெட்டு, சுதா கொங்காராவுக்குள்ள வேல்யூ எல்லாத்தையும் வச்சு பொங்கலுக்கு லாக் பண்ணிட்டாப்புல. நீங்கள் 9ஆம் தேதி வாரீங்க, அவர் 14 வாராப்புல, 5 நாளாக நீங்கள் டயர்டாயிருவீங்க. டயர்டானவங்களை அவர் ஃப்ரெஷ்ஷாக வந்து அடிக்கிறது ஈஸி. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. நன்றி.